Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அரியலூர் அருகே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அரியலூர் மாவட்டத்தை பேரூராட்சி ஆக்குவோம் என கூறியதால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. உள்ளம் நாடி இல்லம் தேடி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள அவர் செந்துறை பகுதியை பேரூராட்சியாக அறிவிப்போம் என்பதற்கு பதிலாக அரியலூரை பேரூராட்சியாக அறிவிப்போம் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் ஏற்பட்ட சலசலப்பை கவனித்தவர் உடனடியாக குறிப்பினை மீண்டும் வாசித்து பிழையை திருத்தினார்.
அப்படி ஜெயிச்சு வர்றப்போ நம்ம அரியலூர் மாவட்டம் பேரூராட்சியாக அறிவிக்கப்படும் என்கின்ற முதல் அறிவிப்பை இப்ப தரேன். ஃபர்ஸ்ட் செந்துறை, அரியலூர் மாவட்டத்துல செந்துறை, அத வந்து என்ன பண்ண போறோம்? பேரூராட்சியாக நம்ம அறிவிக்க போறோம்.
Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.